அந்த மைக்கை கொடுங்க. சரி இப்போ சொல்லுங்கள்.
கொங்கு மண்டலத்துக்கு நீங்கள் வந்தப்ப நான்
ஆ.
கழுத்து வலி இருந்தது, உங்களை பார்த்து பேசும்போது கழுத்து வலி இருந்தது.
ம்.
உங்களை எப்போ பார்த்து பேசணும் அப்போ இந்த கழுத்து வலி இல்லைங்க.
இல்லை.
மாத்திரை மருந்து எதுவும் இல்லைங்க.
ம்.
இந்த 4 நாளாக ப்ரெஷர் மாத்திரையே சாப்பிடலைங்க.
ம்.
இன்னும் நைட் தூங்கிட்டு வந்ததுக்கு கொஞ்சம் தள்ளுச்சுங்க.
ம்.
கிளியருக்கு மாத்திரை வந்து நிறுத்திட்டேங்க.
ம்.
கழுத்து வலி நல்லா இருக்குங்க.
ம்.
எனக்கு வீட்டுக்கார அம்மாவுக்கு வந்து ஒரு 15 வருஷமாக இங்கிலீஷ் சைக்கோட்டிக் மாத்திரைன்னு சொல்லுவாங்க, மனநல மாத்திரை சாப்பிட்டுருக்காங்க.
ம். ம். ம்.
ஒரு வேளை சாப்பிடணும் கூட அவங்களோட இது வந்து மாறும்.
ம்.
அது கொஞ்சம் வந்து இருந்துகிட்டே இருக்கு. இன்னும் மாத்திரை சாப்பிட்டு இருக்கிறது நிற்காது இருக்குங்க.
ம்.
அது முழுசாக குணமுறை இருக்கு. இன்னைக்கு வரக்கு அவங்களுக்கு சௌரியம் இல்லைங்க. இல்லைன்னா வந்திருப்பாங்க, குழந்தைய கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க.
ம்.
சௌரியம் பத்தாது விட்டுட்டு நான் வந்தேங்க. தங்கச்சியோட
ம். ம்.
கொங்கு இதில் சபையில் இருந்தாங்களா தங்கச்சியில்
ஆமாம் ஆமாம்மா, தங்கச்சி தான் இருக்காங்கல்ல. ஆ ஆ.
அவங்களுக்கு அந்த மனம் மாற்றத்துக்கு கொஞ்சம் தெளிவாக்குற மாதிரி கொஞ்சம் எனக்கு எப்படி எனக்கு எப்படியும் நல்லா பண்ணுங்க, வீட்லேயும் நல்லா பண்ணி கொடுக்குறாங்க.
உங்கள் வீட்டம்மாவுக்கு தான் அந்த.
ஆமாம், வீட்டம்மா ஒரு 10-15 வருஷமா அந்த மாத்திரை எடுத்துருக்காங்க.
ம்.
மனநல மாத்திரை.
புரியுது புரியுது. அன்னைக்கு கூப்பிட்டு வந்தீங்கல்ல நீங்கள்?
ஆமாங்க.
ஆ, சஷ்டிக்கு வர சொல்லிடுங்க.
ஒரு வேளை சாப்பிடலைன்னாலும் கூட மறுநாள் அந்த மனம் வந்து தாழ்வு மனப்பான்மை போயிடும்.
ம்.
ஒரு இது
புரியுது புரியுது. எவ்வளோ நாளாக சாப்பிட்டு வரைய?
ஒரு 13 வருஷம் சாப்பிட்டேன்.
அதுக்கு முன்னாடி நல்லா இருந்தாங்களா?
அதுக்கு முன்னாடி நல்லா இருந்தாங்க. பாப்பா பிறந்து ஒரு 3 வருஷத்து வரைக்கும் நல்லா இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி இந்த மாதிரி
ம். சரி சரி சரி. கொங்கு மண்டலத்தில் அகத்திய பெருமானை பார்த்து ஆனந்தப்பட்டு அந்த நின்ற சமயத்தில் அவர் கழுத்து வலியெல்லாம் வந்து
எலும்பு தேங்கி வச்சுன்னு சொன்னாங்க.
ம்.
அதுக்கு மாத்திரை சாப்பிட்டு கிளியர் பண்ணிட்டாங்க. அப்புறம் அந்த சமயத்துல நாங்கள் வந்து பார்த்துட்டு ரொம்ப முடியாமல் உட்காந்துருக்காங்க. உங்களை பார்த்து மத்தியானம் பார்த்தேங்க. அந்த மதியம் சாப்பாட்டுக்கு பின்னாடி பார்த்துட்டு அந்த வலி போனது இன்னைக்கு வரைக்கும் வலி. ஆனால் நான் அந்த மந்திரத்தை வந்து தூங்கும் போதும் எந்திரிக்கும் போதும் ஒவ்வொரு நடையுமே கொஞ்சம் எனக்கு மாற்றமாக இருந்து அந்த மந்திரத்தை சொல்லுவேங்க.
ம். ம்.
சொன்னால் எனக்கு அந்த இது எதுவுமே இல்லைங்க, கிளியர்.
இவருக்கு வந்து அற்புதம் நிகழ்ந்திருக்கு. அங்கே கிளை சபையில் நடந்த இல் சபையில் நடந்த சச்சங்க விழாவில் இவருக்கு உடனே அதிசயம் நடந்து அந்த முதுகு தண்டு வலி கிளி எல்லாம் நின்றுச்சு.
நைட்டு கூட வரும்போது பயந்துட்டு வண்டி தூக்கிட்டா வந்துருமோ ஏதாவது வந்துருமோ. ஆனால் அந்த அவங்களுக்கு இது வரைக்கும் எதுவும் இல்லைங்க.
வந்திருக்கு. அவர் அதை அகத்திய பெருமானுக்கு நன்றி
நன்றி.
சொல்லிட்டு அவங்க மனைவி வந்து அந்த மனநலம் பாதிக்கப்பட்டு 10 வருஷத்துக்கு மேலே மாத்திரை சாப்பிட்டு வராங்க.
ஆமாம்,
ஒரு தடவை சாப்பிடலைனாலும் கூட அந்த இது வந்துடுது.
ஒரு நைட்டு சாப்பிடலைன்னாலும் கூட அந்த மாற்றம் முன்னாடி இருக்கு.
மாற்றி பேசுறாங்க, ஒரு மாதிரி பயமா இருக்குங்கிறாங்க.
அதான் மனக்குழப்பங்கள் எல்லாம்.
பயமா இருக்கு.
அதற்கு வந்து இங்கே சபையில் வந்து நீங்கள் அதையும் வந்து சமர்ப்பணம் செய்திய, அதாவது அந்த விஷயத்தை வந்து அகத்திய பெருமான் திருவடியில் செஞ்சு என்ன செய்யன்னு கேட்காங்க.
ஆமாம்,
உங்களுக்கு நடந்ததுக்கு நன்றி சொல்லிட்டு அகத்திய பெருமானுக்கு.
நல்லா இருக்கு.
சத்ரு சம்கார சடாச்சர நாயகன் அமர்ந்து அருள்நிலையாய் வழங்கிய ஆசிகளின் ஆற்றல்தனை உள்ளூர ஏற்று பெற்ற சீடனாய் சிவகூரை தலமதில் அமர்ந்து சச்சங்க நிகழ்வுதனில் உரையாடுகின்ற சித்தர்களின் திருவடி வணங்குகின்ற சீடனாய் வந்து நிற்கும் உமக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அருட்பெருமகா சுழல் நிலையில் பொதிகை மலை தொடரின் நல்தொடராய் அமர்ந்த அம்மண்டலமதில் ஏற்புடைய நிலையாய் அமர்ந்திருக்கும் கிளை சபைதனில் இல் சபை கண்டு அச்சபைதனில் நற்சற்சங்க பெருவிழா கண்டு அவ்விழாதனில் அமர்ந்தோர்கள் எல்லாம் ஒரு தெய்வீக பெருமகா தளமதில் அமர்ந்திருந்த அருள்நிலையாய் அகத்தியன் ஆசி, விஸ்வாமித்திரனுடைய ஆசி, சித்தகணங்கள் தேவகணங்கள் எல்லாம் சூசகமாய் ஒவ்வொரு ஒவ்வொரு வரிகளின் ஆசிகளில் உள்ளூர வழங்கிய அத்தகைய நிலை கண்டு தன்மதி தெய்வீக மதியாக மாற்றப்பட்ட அக்கணமதில் தன் சரீரத்தில் இருந்த ரணம் நீங்க பெற்ற சீடனாய் அதிசயத்தை உணர்ந்த சீடனாய் அச்சபைதனை ஏற்று பெற்று அச்சபையின் இல்சபை கண்டு சச்சங்க பெருவிழாவிற்கு நல் உறுதுணையாய் சபையாசானின் அனுமதியோடு இணை நிலை கண்ட அக்கிளை சபையின் நிர்வாக காரிய தரிசி தனக்கும் அவனோடு நற்பயணம் மேற்கொண்ட இல் சபை கண்ட பிரபஞ்ச மகாசபையாய் தன் இல்லத்தை மாற்றி அமைத்த சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி இத்துணை நிகழ்வுகளும் அங்கு நடந்தேறிய அத்துணை நிகழ்வுகளும் அகத்தியனாய் அமர்ந்திருக்கின்ற தருணமதில் அகத்தியனுக்குள் வந்த அத்துணை கணங்களும் வழங்கிய ஆசிகளில் நீ ரணம் நீங்க பெற்றாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். வருகின்ற பொழுது வந்தமர்ந்த நிலை வேறு, காலங்கள் நேரங்கள் நொடிப்பொழுதுகள் செல்ல செல்ல உரைக்கின்ற ஆசிகளுக்குள் இருக்கின்ற தெய்வீக அத்தகைய கனலானது சிவக்கனலாய் எரிகின்ற அத்தருணத்தை உணர்ந்தவனாய் சச்சங்கம நிகழ்வு நிகழ்ந்தேறி அது நிறைவுறுகின்ற அத்தருணமதில் சபை சீடனாய் மாற்றம் பெற்றவனே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
உன்றணம் அகழ்கின்றவாறு அகழ்ந்து கொண்டிருக்கின்றவாறு படிப்படியாய் உமது இல்லாளினுடைய நிலை, இல்லாளின் மன மாற்ற நிலை, அம்மனமாற்றம் நல்மாற்றமாக, அம்மனமாற்றம் நல்மாற்றமாக மாறி நிற்க அகத்தியன் எவனை அழைக்கின்றோம்? நற்திருமுருக சேனையாய் அவனுக்குள்ளிருந்து அதி அற்புத நிகழ்வுகள் நிகழ்த்தும் இடும்பனை உம் இல்லத்திற்கு அனுப்புகின்றோம் யாம். அவன் செல்கின்ற தடங்கள் தலங்கள் எல்லாம் சத்துருக்கள் அனைத்தும் சம்ஹாரம் செய்யப்படுகின்றன என்னும் சூட்சமத்தினை அகத்தியன் உரைத்து இடும்பன் உமது இல்லமதில் அமர்ந்து வழங்கிய வேலுக்குள் இருந்து அற்புதம் நிகழ்த்துவான் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். நல்நிலையாய் மாற்றம் பெறும், அது அருள் நிலையாய் அமைதி நிலையாய் நல்மாற்றம் பெற்று மன நிலை நல் மனவள நிலையோடு உம்மோடு இத்துணை ஆண்டு காலம் தொடர்ந்த அந்நிலை நல் மாற்றம் பெற்று உம்மோடு வலம் வருவாள் இல்லாள் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். இனிவரும் காலங்களில் படிப்படியாக அத்தகைய மருத்துவ நிலைகள் குறைந்து ஒரு வேளை அம்மருத்துவ நிலைதனை உண்ணாவிடினும் மாற்றம் வருகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன். ஒருவேளை அவ்வாறு இனி வருமாயின் அகத்தியனை ஏன் என்று வந்து கேள் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அற்புதம் நிகழ்த்தும் சபையில் ஆசி வழங்குகின்றோம். நற்புனர்ஜென்ம கோமாதா பூஜை தனை ஒரு முறை நீர் பிரத்யேகமாக உம்முடைய இல்லாளை சீடர்களோடு இச்சீடனோடும் அழைத்து வந்து அற்புதமாய் சற்சங்க நிகழ்வில் ஈராசி செவிகளுக்குள் நுழைகின்ற பொழுது இடும்பன் உள்ளிருந்து ஆற்றுகின்ற அப்பணி இணைந்து ஆற்றுகின்ற பொழுது நல்நிலை மாறி நிற்கும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். யாவும் நீர் வழங்க அனுமதி பெற்ற அத்திரு கோமாதாவினை நீர் ஈர்க்கின்ற பொழுது அக்கோமாதாவிற்குள் இருக்கும் அதீதமான அற்புதமான ஆற்றல் உமது இல்லமதில் குடிகொண்டிருக்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அவ்வாறு பால திரிபுர சுந்தரியினுடைய திருவுருவப் படமும் அற்புதமான திருமுருகன் கரங்களில் இருக்கும் சிவமகா வாழை சித்த செங்கோல் வேளாய் நிற்கும் அவ்வேல் உமது இல்லமதில் இருக்கையில் உம் கையில் ஆற்றல் இருக்கும், அவ்வாற்றலுக்குள் சிவமகா வாழை சித்தன் இருப்பான் இருக்கை அமர்த்தென்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். திருநீற்று சாம்பல்தனை தினமும் மறவாது அதிகாலை பொழுதுதனில் உள்ளூர ஒரு குவளை நீரில் பருகுகின்ற பொழுது மாற்றங்கள் நிச்சயம் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். இது அகத்தியனின் சஷ்டி பெருநாள் அருள்வாக்கு என்று உரைத்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.